உனக்கு எப்போ மிகப்பெரிய பிரச்சனை வருதோ அப்ப நீ இதை பயன்படுத்திக்கோ இதால உன்னுடைய எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும் என்று சொன்னார் அதை நினைத்து பார்த்தவன் ஏன் சுரபியோட பிரச்சனையை தீர்க்க இதை பயன்படுத்தக்கூடாது பாவாவ நிச்சயம் நம்மளால முடிஞ்சதை பண்ணுவோம் என்று நினைத்தவன் சந்தோஷமாக தூங்க சென்றான் மறுநாள் விடிந்ததும் எழுந்து குளித்து முடித்த விக்ரம் தன்னுடைய ஜூஸ் கடைக்கு கிளம்பினான் ஜூஸ் கடைக்கு செல்லும் வழியில் முதல் நாள் அவனை தடுத்து நிறுத்திய அதே இடத்தில் அவன் தாத்தாவின் ஆட்கள் மீண்டும் அவனை தடுத்து நிறுத்தினார்கள் வந்துட்டானுங்கயா திரும்பி வந்துட்டானுங்க என்று முணுமுணுத்த விக்ரம் தனக்கு முன்பிருந்த கருப்பு ரோல்ஸ் ராய்ஸ் காரை பார்த்தான் அப்போது காரில் இருந்து ஒரு நடுத்தர வயது மனிதர் இறங்கினார் வெளிர் நீல நிற சூட் அணிந்திருந்தவர் பார்ப்பதற்கு புத்திசாலியாக தெரிந்தார் அவருடைய கம்பீரமான குரல் அனைவரையும் ஈர்க்க வல்லது விக்ரம் பார்ப்பதற்கு அவரை போலவே இருந்தான் அவர் வேறு யாரும் அல்ல விக்ரமின் தந்தை சம்பத் விக்ரமின் அருகே வந்த சம்பத் உனக்கு என்ன பார்க்க பிடிக்காதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும் ஆனா நான் உன் தாத்தாக்காக தான் உன்னை பார்க்க வந்திருக்கேன் என்றார் அவரை பார்த்தபடி தன் தாடையை தடவிய விக்ரம் அப்படியா ஆனா நம்புற மாதிரியே இல்லையே உங்களுக்கு தான் பொண்டாட்டி புள்ள அப்பான்னு எந்த சென்டிமெண்ட் இல்லையே பணம் அதிகாரம் இதெல்லாம் தானே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் இப்ப என்ன புதுசா பையன் மேல பாச இருக்கிற அப்பா மாதிரி பேசுறீங்க என்றான் எப்படி கரெக்டா புத்திசாலியா இருப்பான் போலியே இவன் எவ்வளவு புத்திசாலியா வேணா இருக்கட்டும் கூட்டிட்டு போயிடணும் என்று சம்பத் உள்ளுக்குள் நினைத்தார் எனவே தனது உள்நோக்கத்தை வெளிக்காட்டி கொள்ளாமல் பிளீஸ் விக்ரம் நான் சொல்றது ஒரே ஒரு நிமிஷம் கேளு இது கூட நான் எனக்காக கேக்கல உன் தாத்தாக்காக தான் கேக்குறேன் என்றார் என்ன இன்னைக்கு சரி இந்த ஆள் என்னதான் சொல்றான்னு கேட்போமே நமக்கும் டைம் பாஸ் ஆன மாதிரி இருக்கும் என்று நினைத்த விக்ரம் சரி ஆனா அஞ்சு நிமிஷம் தான் உங்களுக்கு டைம் ஓகேவா என்றான் சரியாக ஐந்து நிமிடம் கழித்து சம்பத்தும் விக்ரமும் அவன் ஜூஸ் கடையில் அமர்ந்திருந்தனர் நாற்காலியில் நன்றாக சாய்ந்து அமர்ந்த விக்ரம் தன் கைகள் இரண்டையும் பின்னால் போட்டபடி கால்களை நீட்டி அமர்ந்தவன் இப்படியே அமைதியா இருந்தா என்ன அர்த்தம் ஏதோ பேசணும்னு சொன்னீங்க என்ன சொல்லணுமோ சொல்லிட்டு கிளம்பிட்டே இருங்க என்றான் விக்ரம் உனக்கு என் மேல எவ்வளவு கோபம் இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும் ஆனா அதே சமயம் உனக்கு உன் தாத்தாவை ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு தெரியும் உன் தாத்தா கடந்த ரெண்டு வருஷமா ரொம்ப முடியாம இருக்காரு அவரு உன்னை பாக்கணும்னு ஆசைப்படுறாரு அவர் உன்னை தன்னோட சொத்துக்கு வாரிசாக்கணும்னு நினைக்கிறாரு உன் அத்தை ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகிடுச்சு அவங்களுக்கு பொண்ணுங்க தான் இருக்காங்க அதனால நம்ம மொத்த குடும்பத்துக்கும் ஒரே ஒரு வாரிசு நீ அதனால ப்ளீஸ் உன் தாத்தா ஆசைப்படி நீ திரும்பி வரணும் என்று சம்பத் சொன்னார் நீதான் ஒரே ஒரு வாரிசு என்று தனக்கு தானே முணுமுணுத்த விக்ரம் வாய்விட்டு அப்பாவின் முகத்தை உற்று பார்த்த அவன் இப்ப கூட இல்லையா உங்களோட ஒட்டுமொத்த சாம்ராஜ்யத்துக்கும் ஒரு வாரிசு வேணும்னு என்ன தேடி வந்திருக்கீங்க என்று கேட்டான் அப்படியெல்லாம் எதுவும் இல்ல விக்ரம் என்று சம்பத் தடுமாற்றத்துடன் சொன்னார் உங்க தடுமாற்றத்திலேயே அதுதான் உண்மை நல்லா தெரியுது ஒருவேளை உங்களுக்கு இன்னொரு பையன் இருந்தா இந்த விக்ரம் உங்களுக்கு தேவைப்பட்டிருக்க மாட்டன்ல ஐயோ விக்ரம் நீ இப்ப எதுக்கு பழச பத்தி பேசிக்கிட்டு இருக்க அதனால எந்த யூஸ் இல்ல இங்க பாரு குடும்பத்துக்கு நிறைய சொத்து இருக்கு இருக்கு நம்ம குடும்பத்துக்கு சரியான வாரிசு இல்லனா போயிடும் என்று சம்பத் சொன்னார் அப்படியா போகட்டும் அது எதுக்கு என்கிட்ட வந்து சொல்றீங்க என்று விக்ரம் கிண்டலாக கேட்டான் பிளீஸ் விக்ரம் சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கோ உன்னுடைய அத்தைங்க ரெண்டு பேரும் சொத்தெல்லாம் தங்களுக்கு தான் வரணும்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க அவங்க எனக்கு அக்கா தான் அவங்களுக்கு அதை கொடுக்கறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை ஆனால் அவங்க ரெண்டு பேருமே ஊதாரிங்க இதெல்லாம் உன் தாத்தா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச சொத்து இந்த சொத்து அவங்க கைக்கு போனால் எல்லாத்தையும் அழிச்சிடுவாங்க நீ அதை தான் விரும்புகிறியா என்று சம்பத் கேட்டார் சரி அவங்க தான் ஊதாரிங்க நீங்க இல்லையா உங்களுக்கு தான் இந்த பணம் பதவி அதிகாரம்னா ரொம்ப பிடிக்குமே பேசாமல் நீங்களே வாரிசு ஆயிடுங்க ப்ராப்ளம் சால்வ் எதுக்காக இப்படி ஏன் உயிர் எடுத்துட்டு இருக்கீங்க விக்ரம் சொன்னதை கேட்ட சம்பத் எனக்கு மட்டும் வயசு ஆகலையா விக்ரம் இன்னும் எவ்வளவு நாளைக்கு என்னால எல்லா கம்பெனியும் பாத்துக்கிட்டு இருக்க முடியும் சொல்லு நீ தாண்டா என்னுடைய ஒரே வாரிசு அதுக்காக தான் உங்ககிட்ட வந்து இப்படி கெஞ்சிக்கிட்டு இருக்கேன் என்று உணர்ச்சிப்பூர்வமாக சொன்னார் யாரு நீ பையன் மேல உள்ள பாசத்துல இதெல்லாம் சொல்றேன்னு நான் நம்பணுமா என்று விக்ரம் நினைத்தான் ஆனால் எதுவும் சொல்லவில்லை நீ ஆயிரக்கணக்கான கோடி சொத்துக்கு வாரிசு விக்ரம் நீ எதுக்கு வீட்டோட மாப்பிள்ளையோ புருஷோத்தமன் குடும்பத்துல அவமானங்களை சந்திச்சுக்கிட்டு வாழணும் நேற்று நைட்டு பார்ட்டியில நடந்த விஷயம் எல்லாம் எனக்கு தெரியும் உன் மேல தப்பு போது நீ எதுக்கு அவமானப்படணும் அந்த ராகுலோடைய குடும்பமும் சங்கரோடைய குடும்பமும் உன் கால் தூசிக்கு பெறுவாங்களா ஆனா அவங்க எல்லாம் உன் அவமானப்படுத்துறாங்க இதுக்கெல்லாம் காரணம் என்ன நீ இருக்க வேண்டிய இடத்துல இல்லாததுதான் நாம இருக்க வேண்டிய இடத்துல இருந்தாதான் நமக்கு மரியாதை கிடைக்கும் விக்ரம் என்று சம்பத் சொன்னார் சம்பத் தன்னை எமோஷனலாக அட்டாக் செய்ய விரும்புகிறார் என்பதை புரிந்து கொண்ட விக்ரம் சரி புரிஞ்சிருச்சு சொல்ல வேண்டியதை சொல்லி முடிச்சிட்டீங்கன்னா கிளம்புங்க என்றான் அவர் சொன்னதை கேட்ட சம்பத்திற்கு கோபம் வந்தது விக்ரம் உனக்கு புரிய மாட்டேங்குது நீ சின்ன பையன் நீ இன்னும் ரொம்ப நாள் வாடணும் தேவையில்லாத கோபத்தால இந்த அந்தஸ்தையும் பணத்தையும் இழந்துடாத இது இப்போ உன் கையை விட்டு போச்சுன்னா எப்பவுமே உனக்கு கிடைக்காது இங்க பாரு நீ என் மேல கோபமா இருக்க என்ன வெறுக்கிற என்ன உன் அப்பாவை கூட நினைக்கலன்னு எனக்கு நல்லாவே தெரியும் ஆனா நீ ஆதித்யா குடும்பத்துக்கு திரும்ப வரணும் அந்த குடும்பத்தோட வாரிசு ஆகணும் இது உனக்கு கிடைச்ச ஒரு நல்ல வாய்ப்பு நீ எடுக்கிற முடிவால ஓவர் நைட்ல நீ கோடீஸ்வரன் ஆகலாம் ஆனா நீ ஏன் இவ்வளவு பிடிவாதம் பிடிக்கலன்னு எனக்கு தெரியல என்று சம்பத் கத்தினார் எதுக்காக இப்ப இப்படி கத்துறீங்க எப்பா காது ஜவ்வு கிடிஞ்சிருச்சு என்று சொன்னபடி தன் சுண்டு விரலால் காதை குடைந்த விக்ரம் பின்னர் பாருங்க எனக்கு உங்களோட சொத்து பணம் எதுவுமே தேவையில்ல ஒருவேளை உங்க சொத்து தான் பெருசுன்னு நான் நினைச்சிருந்தா நீங்க என் அம்மாவை விவாகரத்து பண்ண அன்னைக்கே உங்க சொத்துல பாதிய ஜீவானம்சமா கேட்டு வாங்கியிருப்போம் அதெல்லாம் தேவையில்லன்னு தானே நானும் எங்க அம்மாவும் உங்களை விட்டுட்டு ஒதுங்கி வந்தோம் இப்ப மட்டும் நான் அதுக்கு ஆசைப்படுவேனா என்ன என்கிட்ட இருக்கிறதே எனக்கு போதும் நீங்க இப்ப கிளம்புங்க என்றான் விக்ரம் நான் உனக்கும் பண்ணது அநியாயமா தெரியலாம் ஆனா அந்த நேரத்துல என்னுடைய சுச்சுவேஷன்ல யாரா இருந்தாலும் அததான் பண்ணிருப்பாங்க தன்னோட கையில இருக்கிற அதிகாரத்தை யாரும் எக்காரணம் கொண்டும் விட்டு கொடுக்க மாட்டாங்க பவர்ஃபுல்லா இருக்கிறவங்களுக்கு தான் இந்த உலகத்துல மதிப்பு கிடைக்கும் விக்ரம் இப்போ நீ அந்த அதிகாரத்தை உன் கையில எடுத்துக்க வேண்டிய நேரம் என்று சம்பத் சொன்னார் அவர் கேட்ட விக்ரமருக்கு கோபம் வந்தது இத்தனை வருடங்கள் ஆகியும் அவர் தான் செய்த தவறை உணராமல் தான் செய்தது சரி என்று வாதாடுகிறார் இனி அவரிடம் பேச ஒன்றுமில்லை என்று நம்பிக்கை இருக்கு விக்ரம் என்று சொன்னவர் அதற்கு மேல் அங்கு இருக்க விருப்பம் இல்லாமல் அங்கிருந்து புறப்பட்டார் விக்ரமும் தன் வேலையை பார்க்க ஆரம்பித்தான் கிருஷ்ணா குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ் அந்த கம்பெனிக்கு உரிமையாளரான கிருஷ்ணா குடும்பம் இந்தியாவில் பணக்கார குடும்பங்களில் ஒன்று கிருஷ்ணா இண்டஸ்ட்ரீஸ் என்ற பெயரில் மிகப்பெரிய வர்த்தக சாம்ராஜ்யத்தை நிறுவி ஆசிய கண்டத்தின் முன்னணி வணிக குடும்பங்களில் முதல் வரிசையில் இருப்பவர்கள் எழுபது மாடி கட்டிடத்தில் அவர்களின் அலுவலகம் இயங்கி வந்தது அதன் முன்பு வந்து நின்ற விக்ரம் அந்த கட்டிடத்தை பார்த்தான் பின்னர் கட்டிடத்திற்குள் நுழைந்து வரவேற்பறைக்கு சென்றான் அவனை பார்த்த ரிசப்ஷனிஸ்ட் சார் நீங்க யாரை பார்க்க வந்திருக்கீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா என்று பணிவுடன் கேட்டால் நான் உங்க மேனேஜிங் டைரக்டரை பார்க்க வந்திருக்கேன் என்று விக்ரம் சொன்னான் அவன் சொன்னதை கேட்ட ரிசப்ஷனிஸ்ட் அவனை மேலும் கீழும் பார்த்தார் என்னையவன் பார்க்க சாதாரண ஆளு மாதிரி இருக்கா ஆனா நம்ம மேனேஜிங் டேரக்டர் மீட் பண்ணணும்னு சொல்றான் என்று நினைத்த அந்த பெண் உங்ககிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்கா என்று கேட்டாள் இல்ல நான் மிஸ்டர் சுந்தர் கிருஷ்ணனோட ஃப்ரெண்ட் என்னோட பேர் விக்ரம் நீங்க இதை மட்டும் உங்க டேரக்டர் கிட்ட சொல்லுங்க என்று விக்ரம் சொன்னான் அவன் சொன்னதை கேட்ட அந்த பெண் மேனேஜிங் டைரக்டர் அஜய் கிருஷ்ணாவுக்கு ஃபோன் செய்தால் அவரின் பிஏ அழைப்பை ஏற்றதும் விக்ரம்னு ஒருத்தர் அஜய் சாரை பார்க்க வந்திருக்காரு அவர் மிஸ்டர் சுந்தர் கிருஷ்ணனோட ஃப்ரெண்டுன்னு சொல்றாரு என்று சொன்னால் சரி நான் இதை சார்கிட்ட சொல்றேன் என்று சொன்ன அஜயின் பி ஏ லீலா அழைப்பை துண்டித்தாள் பின்னர் அஜயின் அருகே சென்று நின்றவள் சார் உங்களை பார்க்க யாரோ வந்திருக்காங்க ரிசப்ஷன்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்பாயின்மெண்ட் இல்ல ஆனா சுந்தர் கிருஷ்ணாவுடைய ஃப்ரெண்டுன்னு சொன்னாராம் என்றாள் லீலா சொன்னதை கேட்ட அஜய் மின்சாரம் தாக்கியது போல அதிர்ந்தான் அது அவன் தாத்தாவின் உண்மையான பெயர் அவனே தனது தாத்தாவை மிஸ்டர் கிருஷ்ணா என்றுதான் அனைவரிடமும் சொல்வான் அப்படி இருக்கும்போது சுந்தர் கிருஷ்ணா என்ற அவரின் முழு பெயர் யாருக்கு தெரிந்திருக்கும் அந்த பெயர் வெகு சிலருக்கே தெரியும் எனவே அஜய் உடனடியாக அவர் இமீடியட்டா என்னுடைய கேபினுக்கு வர சொல்லுங்க என்றான் அவன் சொன்னதை கேட்ட லீலா ரிசப்ஷனுக்கு அழைத்து விக்ரமை அஜயின் கேபினுக்கு அனுப்ப சொன்னாள் சிறிது நேரத்தில் அஜயின் கேபினுக்கு வந்த விக்ரம் அவனுக்கு முன்னால் இருந்த நாற்காலியில் அமர்ந்தான் நீங்க யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா என்று கேட்ட அஜய் தனக்கு எதிரே இருந்த விக்ரமை போட முயன்றான் அவனை பார்த்து புன்னகைத்த விக்ரம் தனது பாக்கெட்டில் இருந்த பச்சை நிற பெண்ட் எடுத்து அஜய் முன்பு வைத்தான் அதை பார்த்து அஜய் ஆச்சரியம் அது கிருஷ்ணா குடும்பத்தின் உறுப்பினர்களை குறிக்கும் பென்டன்ட் அந்த பென்டன்ட் குடும்பத்தில் உள்ளவர்களின் முக்கியத்துவத்தை பிரதிபலிக்கிறது அஜய் சிறுவயதில் தன் அப்பாவிடம் இப்படி ஒரு பென்டன்ட் இருந்ததை பார்த்திருக்கிறான் அதன் பிறகு இப்போதுதான் மீண்டும் பார்க்கிறான் ஆனால் இந்த பெண்டன்ட் அந்த பெண்டன்ட்டை விட மதிப்பு மிக்குது ஒரு நிமிஷம் நான் என்னுடைய ஃபேமிலி லாயருக்கு கால் பண்றேன் அவர் உங்ககிட்ட பேசுவார் என்று சொன்ன அஜய் உடனடியாக தனது லாயர் ஜார்ஜிக்கு ஃபோன் செய்தார் ஐந்து நிமிடங்களுக்கு பிறகு ஜார்ஜ் என்ற அந்த முதியவர் அவன் கேபிளுக்குள் நுழைந்தார் உள்ளே நுழையும் போதே அவர் விக்ரமை பார்த்து விட்டார் பின்னர் விக்ரமின் அருகில் இருந்த பெண்டன்ட்டை பார்த்தவர் உங்க பேரு என்னென்ன தெரிஞ்சுக்கலாமா என்று கேட்டார் விக்ரம் சன் ஆஃப் சரண்யா என்று சொன்ன விக்ரம் அவரை பார்த்து கூலாக சிரித்தான் அடுத்த கணம் லாயர் ஜார்ஜ் விக்ரமை தாக்கத் தொடங்கினார் அவர் இப்படி செய்வார் என்று விக்ரம் எதிர்பார்க்கவில்லை விக்ரமின் ஒரு பார்வையில் அவர் கலரியில் வல்லவர் என்று அறிந்து கொண்டான் ஜார்ஜுக்கு மனதில் பெண்டன் குறித்து சந்தேகம் இருந்தது ஒருவேளை விக்ரமுக்கு பெண்டன் தற்செயலாக கிடைத்திருக்கலாம் என்று நம்பினார் அவர் எனவேதான் இந்த சண்டை பென்ட் வைத்திருக்கும் யாராக இருந்தாலும் அவர் சகல கலா வல்லவனாக இருப்பான் என்று எரிமலை என்று அவருக்கு தெரியவில்லை ஜார்ஜ் விக்ரம் இரண்டே மடக்கி பிடித்தான் ஜார்ஜ் உடலில் ஏதோ ஒரு இடத்தில் கை வைக்க ஜார்ஜ் தனது பலம் முழுவதையும் இழந்து விட்டார் அவரை பார்த்து கூலாக புன்னகைத்த விக்ரம் தன் நாற்காலியில் அமர்ந்தான் விக்ரம் நீங்க உண்மையாவே சுந்தர் கிருஷ்ணாவோட சீடம் தான் நான் உங்களுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லுங்க உங்ககிட்ட இந்த பெண்டன்ட் இருக்கிறதால இப்போ நீங்கள் விரும்பினா இந்த சொத்துக்கள் எல்லாத்துக்கும் அதிபதி ஆகலாம் என்று ஜார்ஜ் சொன்னார் அட கடவுளே இங்கேயுமா எல்லாரும் எவ்வளவோ கஷ்டப்பட்டு பணம் சம்பாதிக்க போராடுறாங்க ஆனால் இங்கேண்ணா எனக்கு எந்த பணமும் வேணா ஆள விடுங்கடான்னு சொல்ற மாதிரி இருக்கே என்று தனக்கு தானே முன்னுமுடித்த விக்ரம் இங்க பாருங்க சார் எனக்கு பணம் காசு மேலெல்லாம் எப்பயுமே ஆசை இருந்ததில்லை நான் உங்ககிட்ட ஒரு ஹெல்ப் கேட்டு வந்திருக்கேன் நீங்கள் அதை மட்டும் பண்ணா போதும் என்றான் அவர் சொன்னதை கேட்டு ஜார்ஜ் ஆச்சரியமடைந்தார் என்ன ஹெல்ப் வேணும் சொல்லுங்க உங்களுக்காக நாங்க எதையும் என்று அஜய் சொன்னான் ஒண்ணுமில்ல இமயமலை இருக்க இடம் எனக்கு பிடிக்கல அதை இடமாத்தி வைக்கணும் நாளைக்கே அதை இடமாத்திரீங்களா என்று தீவிரமான குரலில் விக்ரம் கேட்டான் அவன் சொன்னதை கேட்ட அஜய் ஜார்ஜ் இருவரும் திகைத்தனர் அவர்களின் திகைப்பை பார்த்து வாய்விட்டு சிரித்த விக்ரம் என்றவன் பின்னர் உங்களுக்கு புருஷோத்தமன் ஃபேமிலி பிஸ்னஸ் பற்றி தெரியும் இல்லையா என்று விக்ரம் கேட்டான் ஆ தெரியும் ஆனால் அவங்க பிஸ்னஸ் எல்லாம் இப்போ நெருக்கடியான நிலையில் இல்லையா என்று அஜய் யோசனையுடன் சொன்னான் விக்ரம் மேலும் அவனிடம் பேச முற்பட்ட போது அவனது ஃபோன் ஒழித்தது உடனே அவன் தன் பாக்கெட்டில் இருந்து ஃபோனை எடுத்து பார்த்தான் அவனது மாமியார் ரேணுகா தான் ஃபோன் செய்தார் இந்தாம்மா எதுக்கு இப்போ எனக்கு ஃபோன் பண்ணுது ஒருவேளை ஃபோன் பண்ணி திட்ட போகுதோ இல்லையே நம்ம கிட்டே பேசுகிறது டைம் வேஸ்ட்னு நினைக்கிற ஆளாச்சே சரி அட்டன் பண்ணி என்ன சொல்லுதுன்னு தான் கேட்போமே என்று நினைத்த விக்ரம் அழைப்பை ஏற்று காதில் வைத்தான் அவன் போனை காதில் வைத்ததும் இங்க பாரு விக்ரம் நீ என் பொண்ணுக்கு கொஞ்சம் கூட தகுதியே இல்லாதவன் உன்னை கட்டிட்டு என் பொண்ணு பட்ட கஷ்டம் எல்லாம் போதும் உடனடியாக சுரபியை டிவோர்ஸ் பண்ணிடு நான் அது தொடர்பான எல்லா பேப்பர்ஸையும் ரெடி பண்ணிட்டேன் நீ உடனே சிட்டி ஹாஸ்பிட்டலுக்கு வந்து டிவோர்ஸ் பேப்பர்ல சைன் பண்ணிடு என்று ரேணுகா போனில் கத்தினார் அவர் சொன்னதை கண்டுகொள்ளாமல் ஹாஸ்பிட்டலா ஹாஸ்பிட்டலுக்கு நீங்க எதுக்கு போனீங்க உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளமா பிபி ரைஸ் ஆயிடுச்சா என்று விக்ரம் அக்கறையுடன் கேட்டான் எனக்கு என்ன நான் குத்துக்கல்ல மாதிரி நல்லா தான் இருக்கேன் உங்க தான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கோம் என்று ரேணுகா சொன்னார் மாமாவியா மாமா என்னாச்சு என்று விக்ரம் கேட்டான் என்ன இன்னைக்கு சுரபி அவங்க அப்பாவோட ஃபேக்ட்ரிக்கு போயிருந்தா சம்பளம் தராததால அங்க வேலை பார்த்த எல்லாரும் கோபத்துல அவங்க ரெண்டு பேரையும் அடிச்சிட்டாங்க அவர் இன்னும் தான் இருக்காரு இதுக்கெல்லாம் காரணம் தான் விக்ரம் சங்கர் சொன்ன மாதிரி நீ சுரபியை டிவோர்ஸ் பண்ணியிருந்தா இந்த நிலைமை வந்திருக்கவே வந்திருக்காது உன்னை கட்டின பாவத்துக்கு இன்னும் என் பொண்ணு எவ்வளோதான் அனுபவிக்கணும் சொல்லு ப்ளீஸ் என் பொண்ணை டிவோர்ஸ் பண்ணிடு எங்களை இனியாவது நிம்மதியாக வாழ விடு என்று ரேணுகா அழுது கொண்டே சொன்னார் அவர் சொன்னதை கேட்ட விக்ரம் பதற்றம் அடைந்தான் அத்த அத்த சுரபிக்கு எது ஆகலையே என்று கேட்க அதற்குள் கால் கட்டானது போனை வைத்த விக்ரம் அஜய் ஜார்ஜிடம் ஒரே நாளில் புருஷோத்தமன் ஃபேமிலியோட பிஸ்னஸ் தரமட்டமாகணும் என்று கட்டளையிட்டவன் உடனடியாக மருத்துவமனைக்கு கிளம்பினான் சிட்டி ஹாஸ்பிட்டலுக்கு சென்ற விக்ரம் ரிசப்ஷனில் சரவணன் பெயரை சொல்லி அவர் அனுமதிக்கப்பட்டிருந்த அறையை தெரிந்து கொண்டான் உடனடியாக அந்த அறையை நோக்கி ஓடினான் அவன் அறைக்குள் நுழைந்ததும் அவனை பார்த்த ரேணுகா இவ்வளோ நேரம் எங்கடா போய் ஃபேக்டரியில இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்தது பத்தி உனக்கு தெரியுமா தெரியாதா இது நீ தண்டா காரணம் என்று அவன் மீது குற்றம் சாட்டினார் வேற வேலையே கூட என்று முணுமுணுத்த விக்ரம் அவர் சொன்னதை கண்டு கொள்ளாமல் படுக்கையில் படுத்திருந்த சரவணனை பார்த்தான் அவர் கையில் ட்ரிப்ஸ் போடப்பட்டு இருந்தது அவர் கைகள் முழுவதும் அடிப்பட்டிருக்கும் போல கைகளை சுற்றி பெரிதாக கட்டு போட்டிருந்தனர் அவர் முகம் கலையிழந்து காணப்பட்டது சுரபி அவருக்கு அருகே ஒரு நாற்காலியில் அமர்ந்திருந்தாள் ஐயோ மாமா என்ன இது என்ன இது இப்படி அடிபட்டு என்னதான் ஆச்சு என்று விக்ரம் கேட்டான் ஒண்ணு இல்ல மாப்பிள்ள சின்ன காயனா என்று சரவணன் சொன்னார் பின்னர் சுரபையை பார்த்த விக்ரம் பேபி அரி ஓகே உனக்கு அடிபட்டு என்று கேட்டான் எனக்கு அடிப்படல அப்பாவுக்கும் வேலை பாக்குறவங்களுக்கும் தான் சண்டை வந்துருச்சு என்றவள் அதற்கு மேல் எதுவும் பேசாமல் அமைதியாகிவிட்டாள் என்னடி ஏன் அமைதியாயிட்ட நடந்ததை சொல்ல வேண்டியது தானே என்று ரேணுகா பின்னர் விக்ரமை பார்த்து இன்னைக்கு ஃபேக்ட்ரியில் கொஞ்சம் வேலை பெண்டிங் இருந்துச்சு அதை பார்க்குறதுக்கு சுரபியும் அவள் அப்பாவும் போனாங்க மூணு மாசமாக சம்பளம் கொடுக்காததால வேலை பார்க்குற சில பேர் போராட்டம் பண்ண தொடங்கிட்டாங்க உடனே சம்பளத்தை செட்டில் பண்ணணும்னு சொல்லி பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்போ சுரபி அப்பாவுக்கும் அவங்களுக்கும் கைகலப்பு ஆயிடுச்சு இது எல்லாத்துக்கும் யார் காரணம் தெரியுமா நீதான்டா காரணம் உன்னால தான் சங்கர் எங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை கொடுக்குறான் உன்னாலதான் நாங்க இன்னைக்கு இந்த நிலமையில நிக்கிறோம் இப்ப எங்க ஃபேக்டரி வீடுன்னு எல்லாமே எங்க கையை விட்டு போக போகுது இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் உன்ன மாதிரி ஒரு வாய் வாய்க்கொழுப்பு எடுத்தவனை பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி பாரு அதுதான் காரணம் அவர் சொன்னதை கேட்ட விக்ரம் கோபமடைந்தான் குடும்பத்தையும் வேண்டுமென்றே பழி வாங்குகிறான் என்பதை புரிந்து கொண்டதால் கெட்டு போகல தயவு செஞ்சு எங்க மேல கருணை காட்டி இந்த டிவர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து போட்டுடு அதுக்கப்புறம் சங்கர் கையில காலை விழுந்தாவது நான் அவங்க கிட்ட உதவி வாங்கிக்கிறேன் என்று ரேணுகா கெஞ்சலாக சொன்னார் போதும் நிறுத்து ரேணுகா தேவையில்லாம மாப்பிள்ளையை குத்தம் சொல்லத அவர் என்ன தப்பு எல்லாத்துக்கும் காரணம் உண்மையில எனக்கு தான் திறமை இல்லை என்னால தான் ஒழுங்கா நம்ம குடும்பத்தை சந்தி சிரிக்க பண்ணிட்டு இருக்கான் அதுக்கு அவன் நம்ம மாப்பிள்ளைய சாகு சொல்றான் அவ்வளவுதான் இப்ப என்ன அவனுக்கு நம்ம ஃபேக்டரியும் வீடும் வேணுமா அதெல்லாம் அவனே எடுத்துக்கிட்டோம் நாம நம்ம மாப்பிள்ளையும் பொண்ணையும் கூட்டிக்கிட்டு இந்த ஊரை விட்டு எங்கேயாவது போலாம் என்று சரவணன் கோபமாக சொன்னார் சரவணன் இதுவரை இவ்வளவு கோபமாக பேசியதில்லை எனவே ரேணுகா அமைதியானார் ஓஹோ நீயும் இருக்கியா விக்ரம் முகத்தை நீ இருக்க என்று அறைக்கு வெளியே இருந்து ஒரு குரல் கேட்டது அந்த குரலை கேட்டதும் அனைவரும் திரும்பி பார்த்தார்கள் அப்போது ஷங்கர் இரண்டு ஆட்களுடன் அந்த அறைக்குள் நுழைந்தான் வந்துட்டான் வெள்ளப்பண்ணி ஏற்கனவே இந்த அம்மா சாமி ஆடிட்டு இருக்கு இதுல இவன் கூட சேர்ந்து வேப்பல அடிப்பானே இன்னைக்கு என் காதில் இருந்து ரத்தம் வரப்போறது உறுதி என்று விக்ரம் முணுமுணுத்தான் அறைக்குள் நுழைந்த சங்கர் சித்தப்பா இப்போ இவன் எதுக்கு இங்கே வந்தான் உங்களுக்கு உதவி தேவைப்படுற நேரத்தில் வராமல் எந்த முகத்தை வச்சுக்கிட்டு இப்போ இங்கே வந்திருக்கான் நான் மட்டும் சரியான நேரத்தில் வராமல் இருந்திருந்தா ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்குற எல்லாரும் உங்களை அடிச்சே கொண்டு இருப்பாங்க அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா என்று கேட்ட சங்கர் பின்னர் சுருபியிடம் சுருபி நான் சொல்றதை கேளு இவனை மாதிரி ஒரு உதவாக்கரையே உன்னோட புருஷன்னு சொல்லிக்கிறதுல என்ன லாபம் இருக்கு சொல்லு எதுவுமே இல்ல நான் சொல்றத கேளு இவனை டிவோர்ஸ் என்று சொன்னான் முதல்ல இதுக்கெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும் என்று சுரபி கோபமாக சொன்னார் அவள் சொன்னதை பொருட்படுத்தாத சங்கர் சித்தப்பா சுரபி ஒன்னும் சின்ன பொண்ணாவே இருக்கா அவளுக்கு யாரு உதவி பண்றாங்க யாரு உபத்திரவம் பண்றாங்கன்னு இன்னுமே புரியல சரி விடுங்க நான் உங்க கடனை எல்லாம் அடைச்சிடுறேன் அது என்னோட பொறுப்பு என்னால முடிஞ்ச உதவியை நான் உங்களுக்கு கண்டிப்பா செய்யறேன் உங்களை விட்டுட மாட்டேன் சித்தப்பா அப்புறம் இன்னொரு விஷயம் உங்களுக்கு கோவிந்தா குடும்பத்தை சேர்ந்த விஷ்ணு கோவிந்தா தெரியும் தானே சுரபி இவனை டிவோர்ஸ் பண்ணதும் நான் அவளுக்கு விஷ்ணு கோவிந்தாவை மேரேஜ் பண்ணி வைக்கிறேன் அவன் உங்க குடும்பத்தை நல்லபடியா பாத்துப்பான் என்றார் போது நிறுத்து உன்னுடைய ஃப்ரீ அட்வைஸ நிறுத்திட்டு முதல்ல இங்கிருந்து கிளம்பு என்று சுரபி கத்தினாள் அப்படி சொல்லி என் செல்ல குட்டி என்று விக்ரம் உள்ளுக்குள் மகிழ்ச்சியாக நினைத்தான் நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன் சித்தப்பா அப்புறம் உங்க இஷ்டம் எனிவே நான் உங்க குடும்பத்துக்கு ஹெல்ப் பண்ணலன்னு சொல்லாதீங்க நான் மனசு வச்சா உங்களுக்கு வேண்டிய பணம் நாளைக்கே உங்க கைக்கு வந்து சேரும் இல்லனா நீங்க எல்லாத்தையும் இழந்துட்டு நடு தான் நிக்கணும் ஏன்னா கடங்காரங்க உங்களுக்கு சும்மா விட மாட்டாங்க இல்லையா என்று ஷங்கர் மிரட்டலாக சொன்னான் அதை பத்தி நீங்க ஒன்னும் கவலைப்பட வேண்டியதே இல்ல எங்க வீடு பிசினஸ் எல்லாத்தையும் அடமான வச்சு நாங்க எங்க கடன் எல்லாத்தையும் அடைச்சிப்போம் நீ உன் வேலையை பாரு என்று சுரபி சொன்னாள் நீ ரொம்ப அப்பாவியா இருக்க சுருபி உங்க வீடு அப்புறம் உன் அப்பாவுடைய பிசினஸ் எல்லாத்தையும் அடகு வச்சா கூட உங்க கடனை அடைக்க முடியாது அது மட்டும் இல்ல உங்க கம்பெனியில வேலை பாக்குறவங்களுக்கு நீங்க மூணு மாசம் சம்பளம் கொடுக்கல அவங்க ஒரு கேஸ் கொடுத்தா போதும் உங்க அப்பா அப்புறம் ஜெயிலுக்கு தான் போகணும் அவன் மேலே சொல்ல விருந்த போது அவனை தடுத்து நிறுத்திய சுரபி போது நிறுத்து என்றாள் என்ன சுரபி கேட்கவே பயமா இருக்கா ஆனா பிசினஸ்ல இதெல்லாம் ரொம்ப சகஜம் நினைச்சா இப்போ இந்த நிமிஷம் உங்க குடும்பத்தை நடுத்தெருவில் நிறுத்த முடியும் அதனால நான் சொன்னதை பத்தி யோசி இன்னும் உனக்கு டைம் இருக்கு ஒழுங்கா நான் சொன்ன மாதிரி உன் புருஷனை டிவோர்ஸ் பண்ணிட்டு நான் சொல்றவன கல்யாணம் பண்ணிக்கோ நீ அப்படி பண்ணா உங்களோட மொத்த கடனை அடைக்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் பிஸ்னஸ்க்கு நான் ஹெல்ப் பண்றேன் என்ன சொல்ற என்று சங்கர் கேட்டான் அதே நேரம் விக்ரம் நடப்பதை எல்லாம் அமைதியாக பார்த்து கொண்டிருந்தான் அவன் எதிலும் தலையிடவில்லை விக்ரம் அமைதியாக இருப்பதை பார்த்த சங்கர் டேய் உனக்கெல்லாம் கொஞ்சமாவது இருக்கா பேபி தங்கச்சி மேல அவ்வளவு லவ் லவ் இருக்க மாதிரி அந்த உருகு உருகுவ ஒழுங்கா அவளை டிவோர்ஸ் பண்ணிடு அவன் நடுத்தர் என்றான் டே வெல்ல பண்ணி நீ சும்மா இருந்தாவே உன் தங்கச்சி எப்பவோ என்னை டிவோர்ஸ் பண்ணிருப்பாடா நீயும் அவ அம்மாவும் டிவோர்ஸ் பண்ணு டிவோர்ஸ் பண்ணுன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணதுல இப்போ அவ என்னை டிவோர்ஸ் பண்ண மாட்டேன்னு முறுக்கிட்டு நிக்கிறாடா இது தெரியாம என்கிட்டயே வந்து என் செல்லத்தை டிவோர்ஸ் பண்ண சொல்றியா இன்னைக்கு இருக்குடா உனக்கு என்று நினைத்த விக்ரம் சங்கரின் கையை பிடித்து முறுக்கினான் அவன் கையை முறுக்கியதால் வழியில் துடிக்க டே கை விடுடா எவ்வளவு தைரியம்தான் என் கையை முறுக்கியிருப்ப என்று ஷங்கர் கோபமாக கத்தினான் ஆனால் விக்ரம் அவனை விடவில்லை என்கிட்ட வச்சுக்காதன எத்தனை முறை சொல்லியிருப்பேன் திரும்ப திரும்ப எதுக்கு என்கிட்ட வம்புக்கு வர ஏதாவது பேசி தொலையான்னு நான் பாட்டுன்னு சும்மாதானு நின்னுட்டு இருந்தேன் எதுக்கு வாண்டடா வந்து வண்டியில் ஏறுற என்று விக்ரம் மேலும் மேலும் கையை முறுக்கினான் சங்கர் வழியில் துடித்தான் அதை பார்த்து அங்கிருந்த அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர் டே டே விடுடா வலிக்குதுடா என் கையை விடுடா என்று ஷங்கர் வழியில் கதறினான் இனி என்னையோ என் பேபியோ தொல்லை பண்ணன்னு வச்சுக்கோயேன் இன்னைக்கு கையை முறுக்கினதோட விட்டுட்டேன் ஆனா அடுத்த முறை கழுத்தை முறுக்கிடுவேன் பாத்துக்க என்று விக்ரம் சங்கரை பிடித்து முறுக்கியதில் சங்கருக்கு இன்னும் கை வலித்தது தன் கையை தடவியபடி அவனை முறைத்து பார்த்தவன் டேய் எவ்வளவு தைரியம் இருந்திருந்தா என் கையவே நான் சும்மா விட மாட்டா ஏன்டா இந்த பூமியில பிறந்தோம்னு நீ வருத்தப்படுற மாதிரி பண்ணல என் பேர் சங்கர் இல்ல என்றான் சரி உடனே ஒரு நல்ல பேரை சூஸ் பண்ணி வச்சுக்கோ கூடிய சீக்கிரம் தேவைப்படும் என்று விக்ரம் நக்கலாக சொன்னான் என்னடா திமுரா என் என் முறுக்கிட்டா நீ பெரிய ஆள் முடியுமா உங்களுக்கு உங்களுக்கு ஹெல்ப் யாரும் நான் கடைசியா ஒரு வாய்ப்பு கொடுத்தேன் யாரும் அதை யூஸ் பண்ணிக்கல இனி உங்க குடும்பம் அழியறத அந்த கடவுள் கூட காப்பாற்ற முடியாது இனி காற்றா இந்த சங்கர் யாருன்னு என்றவன் அவர்களை திட்டிவிட்டு கோபமாக அங்கிருந்து கிளம்பினான் அவன் சென்றதும் ஏன்டா இப்படி எல்லாம் பண்ற இப்ப எதுக்கு நீ சங்கரோட கையை பிடிச்சி முறுக்குன ஏற்கனவே அவன் எங்க குடும்பத்தை எப்ப அழிக்கலாம்னு காத்துக்கிட்டு இருக்கான் இதுக்கப்புறம் அவன் நிச்சயமா சும்மா இருக்க மாட்டான் நீ பண்ண இப்ப என் குடும்பமே என் குடும்பம் நாசமா போறத பார்த்து நீ சந்தோஷப்படு என்று ரேணுகா ஆற்றாமையுடன் சொன்னார் எதுக்காக நீ இப்ப இப்படி பண்ண சண்டை போடுறதால எந்த பிரச்சனையும் தீராது புரியுதா நம்ம கை தாழ்ந்து இருக்கும் போது நம்ம கொஞ்சம் அமைதியாதான் இருந்தாகணும் என்று சுரபி சொன்னாள் இப்ப எதுக்காக நீ கவலைப்படுற பேபி அதான் நான் இருக்கேன்ல நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன் நான் இந்த பிரச்சனையை சால்வ் பண்றேன் கவலைப்படாத சங்கரை நான் பாத்துக்கிறேன் சங்கரால எதுவும் பண்ண முடியாது என்று விக்ரம் சொன்னான் என்னது நீ பாத்துக்க போறியா கிழிப்ப என்று ரேணுகா நக்கலாக சொன்னார் மாமியார் அவர்களே என்னால என்ன கிழிக்க முடியும்னு பண்ணிட்டு வந்து சொல்றேன் என்று ரேணுகாவிடம் சொன்ன விக்ரம் கவலைப்படாத செல்லம் நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு எந்த பிரச்சனையும் வரவிட மாட்டேன் நீ ஹாப்பியா இரு என்று சுரபியிடம் சொன்னான் அவனால் என்ன செய்ய முடியும் என்று சுரபிக்கு தெரியவில்லை ஆனால் அவன் வார்த்தைகளை கேட்ட சுரபியின் மனம் அமைதி அடைந்தது எதையாவது பண்ணி நல்லது நடந்தா சரிதான் என்று சுரபி புன்னகையுடன் சொன்னாள் தன் ஜூஸ் கடைக்கு வந்த விக்ரம் தன் செல்போனை எடுத்து அஜய்க்கு டயல் செய்தான் என்னாச்சு புருஷோத்தமன் இண்டஸ்ட்ரீஸ் இன்னையோட டவுன் ஆகணும் திஸ் இஸ் மை லாஸ்ட் ஆர்டர் இன்னும் பத்து நிமிஷத்துல டோட்டல் ஷேர் மார்க்கெட்டே ஷேக் ஆகணும் டாட் என்று ஒரு டானை போல கட்டளையிட்டவன் சட்டன கேஷுவலாக தன் முகத்தையும் குரலையும் மாற்றிக்கொண்டு மூணு மாதளம் பழம் ஜூஸ் வித்தௌட் சுகர் பார்சல் ரெடி என்று ஜாலியாக விசில் அடித்தபடி வேலை செய்ய ஆரம்பித்து விட்டான் அதே நேரம் புருஷோத்தமன் குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸின் அனைவரும் இயங்கிக் கொண்டிருந்தனர் மேல் இருந்த ஜோதி பணியாளர்கள் சுழன்று கொண்டிருந்தனர் ஏதோ நடக்கக்கூடாதது நடக்கப் போவதைப் போல அவர்களின் முகங்களில் கவலை தெரிந்தது அன்று புருஷோத்தமன் குரூப்பின் அனைத்து டேரக்டர்களும் எமர்ஜென்சி மீட்டிங்கிற்காக மீட்டிங் ஹாலில் இருந்தனர் என்ன நடக்கிறது என்று யாருக்கும் புரியவில்லை ஆனால் திடீரென அவர்கள் நிறுவனத்தின் பங்குகள் அனைத்தும் சரிந்து கொண்டிருந்தன ஒரே நாளில் எப்படி இந்த அளவுக்கு ஷேர் வேல்யூ குறையும் என்று அனைவரும் குழம்பினர் அதனால்தான் அவசர மீட்டிங்கிற்கு ஏற்பாடு செய்திருந்தனர் என்ன நடக்குது இங்க கிளைண்ட்ஸ் கிட்ட இருந்து ஃபோன் மேல ஃபோன் வந்துகிட்டு இருக்கு அவங்க நம்ம கூட டை அப்ப கேன்சல் பண்ண விரும்புறாங்க எதனால இப்படி சடனா நம்மளோட ஷேர் வேல்யூ குறையுது என்று யஷ்வந்த் கேட்டார் அவர் அவ்வாறு கேட்டதும் அந்த இடம் முழுவதும் சலசலப்பு ஏற்பட்டது அவர்கள் அனைவரையும் கவனித்த தீனதயாளன் சைலன்ஸ் சைலன்ஸ் என்றார் தீனதயாளன் யஷ்வந்த் சரவணன் மூன்று பேரும் புருஷோத்தமனின் மகன்கள் அவர்கள் இறந்த பிறகு தீனதயாளன் மற்றும் யஷ்வந்த் இருவரும் ஒன்று சேர்ந்து சரவணனை ஏமாற்றி அனைத்து தொழில்களையும் தங்களுடைய தாக்கி கொன்றனர் சரவணனுக்கு ஒரே ஒரு ஃபேக்டரி மட்டுமே கொடுத்து அவரை தனியாக விட்டுவிட்டனர் இங்க பாருங்க இப்பதான் நாம ரொம்ப பொறுமையா இருக்கணும் பிரச்சனைன்னு ஒன்னு இருந்தா அதுக்கு தீர்வு நிச்சயமா இருக்கும் இப்போ இந்த பிரச்சனை ஏன் வந்துச்சுன்னு யோசிக்காம அதை எப்படி தீக்கிறதுன்னு யோசிக்கிறது தான் நல்லது என்று தீனதயாளன் தீவிரமான முகத்துடன் சொன்னார் புருஷோத்தமன் குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனத்தின் பொறுப்பாளராக தீனதயாளன் புருஷோத்தமன் பல ஆண்டுகளாக இருக்கிறார்கள் ஆனால் இப்படி ஒரு நிலையை இதற்கு முன்பு அவர்கள் பார்த்ததில்லை அப்போது அவரின் செயலாளர் சில பேப்பர்களை எடுத்துக்கொண்டு கான்பரன்ஸ் ஹாலுக்கு வந்தார் அவரை பார்த்த தீனதயாளன் சொல்லுங்க செக்ரட்டரி இன்னைக்கு எத்தனை பேர் தங்களோட ஷேர்ஸ் வித்திருக்காங்க இதனால நம்ம கம்பெனிக்கு எவ்வளவு நஷ்டம் என்று கேட்டார் அந்த பேப்பர்களை எல்லாம் பார்த்து செக்ரட்டரி இன்னைக்கு கம்பெனி ஷேர் வேல்யூ ஐம்பது பர்சன்ட் சரிஞ்சு போச்சு அதனால ஷேர் ஹோல்டர்ஸ் எல்லாம் பயந்து போய் உடனே தங்களோட ஷேர்களை வித்துட்டாங்க அது மட்டும் இல்லாம பன்னெண்டுக்கு மேற்பட்ட நம்மளுடைய தங்க கடைகளை மூடிட்டாங்க இன்னைக்கு அசோசியேஷன் ஆஃப் ஜுவல்லரி காமர்ஸ் அப்புறம் ஜெனரல் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் உட்பட இருபது கம்பெனிஸ் இனி நம்ம கம்பெனியோட டிராவல் பண்ண முடியாதுன்னு பகிரங்கமாக அறிவிச்சிட்டாங்க அதனால வேற நம்ம கம்பெனியோட ஷேர் வேல்யூ இன்னும் அதிகமாக குறைஞ்சிடுச்சு என்று சொன்னார் அதை கேட்ட அங்கிருந்த அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர் என்ன நடக்குது இங்கே இவர் என்ன சொல்றாரு மிஸ்டர் யஷ்வந்த் நம்ம ஷேர்ல வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும்னு நேற்று நீங்கள் தான் சொன்னீங்க ஆனால் இப்போ ஷேர்ஸ் வேல்யூ ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே போகுது அப்போ நீங்கள் பொய் சொன்னீங்களா என்று டைரக்டர்களில் ஒருவர் கேட்டார் நம்ம ஷேர்ஸ் இந்த அளவுக்கு கீழே போகும்னு நான் எதிர்பார்க்கல நம்மளோட அக்ரிமெண்ட் போட்ட எல்லா கம்பெனிஸும் அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணிட்டாங்க இப்போ நம்ம கையில் இருக்கிற ரா மெட்டீரியலை வச்சுக்கிட்டு விலை உயர்ந்த நகைகளை எப்படி பண்ண முடியும் என்று மற்றொரு டைரக்டர் பயத்துடன் கேட்டார் எனக்கு என்னவோ இப்படிப்பட்ட சுச்சுவேஷன் வர ஏதோ ஒரு தனிப்பட்ட காரணம் இருக்கணும்னு தோணுது ஒருவேளை இந்த சுச்சுவேஷன் உங்களால் கூட வந்திருக்கலாம் என்று ஒரு பெண் குற்றம் சாட்டினார் மிஸ்டர் தீனதயாளன் மிஸ்டர் யஷ்வந்த் இந்த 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 கம்பெனியோட தான் நெருக்கடியான என்ன காரணம்னு எங்களுக்கு விளக்கம் கொடுத்தே ஆகணும் என்று அவர் கோபமாக கத்தினார் அவர் சொன்னதை கேட்ட தீனதயாளன் மற்றும் யஷ்வந்தின் முகம் வெளியது ஒரே நாளில் தங்கள் நிறுவன பங்குகள் இந்த அளவிற்கு சரிவதற்கு தாங்கள் என்ன தவறு செய்தோம் என்று தீனதயாளன் மற்றும் யஷ்வந்த் இருவரும் யோசிக்க ஆரம்பித்தனர் யஷ்வந்த் உனக்கு ஏதாவது சொல்யூஷன் கிடைச்சதா எனக்கெனவோ இதுக்கெல்லாம் பின்னாடி யாரோ மாதிரி தோணுது என்று தீனதயாளன் சொன்னார் யஷ்வந்துக்கு என்ன நடக்கிறது என்று ஒன்றும் புரியவில்லை எனவே இப்போதைக்கு நம்ம கம்பெனிக்கு எப்படி இந்த பிரச்சனை வந்துச்சுன்னு நம்ம முதல்ல கண்டுபிடிக்கலாம் அதுக்கப்புறம் இதை பத்தி நம்ம பேசலாம் என்று யஷ்வந்த் சொன்னார் அவர் சொன்னதை கேட்டு யார் இந்த பிரச்சனையை ஏற்படுத்தினார்கள் புருஷோத்தமன் குழுமத்தை திவால் நிலைக்கு கொண்டு செல்லும் சக்தி யாருக்கு இருக்கிறது என்று மற்ற டைரக்டர்கள் யோசிக்க தொடங்கினர் ஆனால் அவர்களாலும் ஒரு முடிவுக்கு வர முடியவில்லை அப்போது தனது கண்ணாடியை சரி செய்தபடி கான்பரன்ஸ் ஹாலுக்குள் வந்த மற்றொரு செக்ரட்டரி சார் கிருஷ்ணா குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ் செக்ரட்டரி ஆனந்த் நம்மளோட புருஷோத்தமன் குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ் பத்தி உங்ககிட்ட பேச விரும்புகிறாரு என்றார் கிருஷ்ணா குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ் என்ற பெயரை கேட்டதும் அங்கிருந்த அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர் முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப்எம் ஏப்பி டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது